அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியில் நடக்கக்கூடிய பிடிபிஆர்டிக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான கால் லெட்டர் இதெல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கால் லெட்டருக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, லாகின் பேஜில் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு ப்ளஸ் வந்து பாஸ்வேர்டு, சரிங்களா? அந்த ரெஜிஸ்டர் நம்பர் பாஸ்வேர்டு எப்படி போட்டு நம்ம ஹால் டிக்கெட்லாம் ஓப்பன் பண்ணீங்கல்ல, அந்த இதில் போனீங்க அப்படின்னா நம்மளுடைய கால் லெட்டர் பேஜ் வந்து தனியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய name, application number, roll number, அதுக்கடுத்து சப்ஜெக்ட்டு, எந்த டேர்னில் நம்ம வந்து கூப்பிட்ருக்காங்க, சிவியோட நம்பரு, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா சிவி டேட், சரிங்களா, நமக்கு என்றைக்கு, அதே போல் டைம், எந்த டைம் அப்படிங்கிறது போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிளேஸ் ஆஃப் சிவி, சரிங்களா, நமக்கு எப்போ எங்கே வந்து சிவி நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து சிவி எங்கே அப்படிங்கிறது நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், சரிங்களா. அதுக்கடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். Original with 2 sets of self attested photo copy, சரிங்களா. அதனால் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணால் போதும், வேறு யார்ட்டையும் வந்து அட்டஸ்டட் வாங்க தேவை வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா. ரெண்டு மட்டும் ரெடி பண்ணாதீங்க, செல்ஃப் அட்டஸ்ட் போட்டு ரெண்டு வச்சிங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு அல்லது 3 காப்பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சிங்க. ஏன்னா இது வந்து ஃப்யூச்சர்லேயும் நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் ரெண்டு வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி வச்சிங்க. எக்ஸ்ட்ரா எல்லாமே ரெண்டு ரெண்டு செட்டு அல்லது 3 செட்டு வச்சுங்க. மொத்தம் ஒரு 5 செட்டு இருக்கிற மாதிரி பாருங்கள், அல்லது மினிமம் ஒரு 4 செட்டாவது எக்ஸ்ட்ரா வச்சிங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தது என்னென்ன அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மார்க் ஸ்டேட்மெண்ட், சரிங்களா, நம்மளுடைய 10th mark sheet அதை வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. அது எல்லாமே ஒரிஜினல் ப்ளஸ் வந்து ஜெராக்ஸு. அதே போல் 12th mark sheet, அதுக்கடுத்து யூஜி டிகிரி. யூஜியில் பார்த்திங்க அப்படின்னா யூஜி டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது ப்ரொஃபஷனல், சரிங்களா, ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று நம்மள்ட்ட இருக்கணும். அதுக்கடுத்து UG mark sheet all semester இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கன்சால்டேட், நீங்கள் கன்சால்டேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் வந்து என்னது காமிக்க தேவையில்ல, சரிங்களா. சப்போஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா காமிங்க, இல்லாத பட்சத்தில் ஒன்று கன்சால்டேட் பண்ணணும், இல்லைனா கன்சால்டேட் இல்லை அப்படின்னா ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட்டு இதெல்லாமே கொடுக்கணும். அதுக்கடுத்து BEd, BA BEd, BSc Ed, அதுக்கடுத்து BA Ed, special BEd and senior diploma teaching or its equivalent வச்சுருந்தீங்க அப்படின்னா பிஎட் டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் வைக்கணும். பிஎடுக்கான மார்க் ஷீட்டு ஆல் செமஸ்டர் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கன்சால்டேட், சரிங்களா. மோஸ்ட்லி கன்சால்டேட் மார்க் ஷீட்டு தான் பிஎடுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து சீனியர் டிப்ளமோனா அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே வைக்கணும், சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக Tamil eligibility test certificate TN TET paper 2, சரிங்களா, sorry Tamil Nadu teacher eligibility test TN TET paper 2க்கான அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், வச்சுருக்கணும். அந்த மாதிரி எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதுக்கடுத்து government order issued for the equivalence wherever applicable. நீங்கள் அதாவது ஈக்குவலண்ட்டு சப்ஜெக்ட்டுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கான ஈக்குவலண்ட்டு நீங்கள் வந்து வைக்கணும். அதுக்கடுத்து பிஎஸ்டிஎம்ல நீங்கள் வரீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம்முக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து SSLC, higher secondary, diploma, UG, BEd or equivalent degree, சரிங்களா, அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வைக்கணும். அதுக்கடுத்து கம்யூனிட்டி Certificate issued in the father's name, சரிங்களா? அப்பா பேரில் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே அப்பா பேரில் தான் இருக்கும், அதனால் அது வந்து பிரச்சனை இருக்காது. அதுக்கடுத்து டிசபிலிட்டி க்ரைட்டீரியா, நீங்கள் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டு அந்த இதில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அதுக்கடுத்து பத்தாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், சரிங்களா? என்ஓசி வாங்கியிருக்கணும் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா. அதுக்கடுத்து conduct certificate from head of the institute last studied, நீங்கள் லாஸ்ட்டாக படித்த அந்த இடத்துல இருந்து வாங்கின அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஏற்கனவே இது எல்லாமே வாங்கியிருப்பீங்க, அந்த இதே கூட போதுமானதாக இருக்கும். அதுக்கடுத்து லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட், சரிங்களா? அதுவும் வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஏற்கனவே வச்சுருந்ததும் அப்லோட் பண்ணதும் கையில் வச்சுங்க. சப்போஸ் இது வந்து புதுசாக நியர்பையாக வாங்கினா கூட நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, வாங்கி வச்சுங்க. அதுக்கடுத்து 13, 14 பயோடேட்டா ஃபார்மு, ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், இது எல்லாமே நம்ம சிவி பார்த்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Biodata form annexure 1 and 2 அது எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணி வச்சுங்க. அதுலேயுமே எல்லாமே 2 2 காப்பீஸ் தான் கேட்குறாங்க, சரிங்களா? Annexure 1 2 copies, annexure 2 2 copies. அதுக்கடுத்து இங்கே இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் இந்த 14 டாக்குமெண்ட்டும் 2 காப்பீஸ் வந்து கேட்குறாங்க. List of document evidence to be produced during certificate verification without fail அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Original with 2 sets of attested photo copies, சரிங்களா? ஒரிஜினலும் இருக்கணும், அதுக்கான அட்டஸ்டடு காப்பீஸும் நீங்கள் வச்சுருக்கணும். அதனால் இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிவி இதை பற்றின இது எந்த ரேஷியோவில் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து நோ டிஏடிஏ வந்து shall be paid attending the certificate verification அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான கால் லெட்டரை நீங்கள் வந்து உங்களுடைய லாகின் பேஜில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 14 சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, ரெடி பண்ணி வச்சிங்க. இந்த கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. இதையும் 2 செட்டு நீங்கள் வந்து முடிஞ்சால் போட்டு வச்சிங்க. ஏன்னா நம்ம அங்கே வந்து கேட்பாங்க கால் லெட்டர்ஸ் இது எல்லாமே. அதனால் கால் லெட்டர்ஸும் நீங்கள் வந்து 2 செட்டு வந்து ஜெராக்ஸ் போட்டு வச்சிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுக்கலாம், போட்டு வச்சுக்கலாம். 14 டாக்குமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.